வணக்கம் நண்பர்களே, மிகவும் முக்கிய செய்தி. இந்தியாவின் துணை ஜனாதிபதி மிஸ்டர் ஜகதீப் தன்கர் திடீர்னு ராஜினாமா பண்ணிட்டார். எதனாலங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். எல்லாம் யூகம்தான், கிளியராக எதுவும் வரல. அவர் ராஜினாமா செய்யும்போது என்ன எழுதியிருக்காருன்னா, ஹெல்த் ரீசன், டாக்டர்ஸ் அட்வைஸ்னு எழுதியிருக்கிறாரு. பட் இன்னும் ரெண்டு வருஷம் சர்வீஸ் அவர் இருக்குது. இதில் பின்னணி என்ன இருக்குன்னு நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இந்தியா மாதிரி ஒரு பெரிய ஜனநாயக நாட்டில் துணை ஜனாதிபதி அப்படிங்கிற உயர்ந்த பொறுப்பில் விட்டு ஒருவர் திடீர்னு வேண்டாம்னு ராஜினாமா பண்ணிட்டு போகிறார் அப்படின்னா ஹெல்த்து தான் ரீசன் அப்படின்னு அப்படியே எடுத்துக்க முடியுமான்னா முடியலை. இவர் திடீர்னு ராஜினாமா பார்லிமெண்ட் செஷன் ஆரம்பித்த நேரம், அதாவது மான்சூன் செஷன் ஆரம்பித்த நேரம் இந்த மாதிரி ராஜினாமா செய்வதற்கு அரசியல் சூட்சுமங்கள் இருக்குமோ, அரசாங்க நீதித்துறை அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்குமோ, இல்லை பின்னணி ரகசியம் வேறு என்ன தான் இருக்கும்? சரி, என்னங்கிறது இந்த டீட்டெயிலில் கொஞ்சம் வீடியோ பார்ப்போமே. ஜகதீப் தன்கர் யார் அவர்? எழுபத்தி நாலு வயதுடைய அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அட்வொகேட், வழக்குரைஞர் வழக்கறிஞர். இதுக்கு முன்னாடி அவர் மேற்கு வங்காளத்தில் கவர்னராக இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அரசியல், சட்டம், நீதித்துறை மூணுலேயுமே பளிச்சுன்னு பேசுகிறது அவருடைய ஸ்டைல். அதனாலே அவர் எப்போவுமே ஸ்பாட்லைட்டில் இருந்தார். அதுக்கப்புறம் நடந்த முக்கிய சம்பவம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஜூலை இருபத்தொன்று மான்சூன் கூட்ட தொடக்கம் ஆரம்பிக்குது. எல்லோரும் பார்லிமெண்ட்டில் இருக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி திடீர்னு அவர் ராஜினாமா பண்ணுறாரு. டாக்டர்ஸ் அட்வைஸ், அப்புறம் ஹெல்த் ரீசன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னதான் காரணமாக இருக்கும்? சாயந்தர நேரத்தில், அதாவது ஜூலை இருபத்தொன்று சாயங்காலம், அவர் திடீர்னு ஜனாதிபதியோட காரணம் இல்லாமல் ஏற்கனவே ஷெட்யூல் பண்ணப்படாத, அதாவது ஏற்பாடு செய்யப்படாத ஒரு மீட்டிங் நடத்துகிறாரு. போய் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் உடனடியாக ராஜினாமா பண்ணுறாரு. அங்கே தான் ஹைலைட். அவர் வந்து ராஜ்யசபா அவைத் தலைவருங்கனால சபையை நடத்த வேண்டிய சூழ்நிலை. முதல் நாள் சபையை நடத்தியிருக்காரு. மறுநாள்லேருந்து இப்போ அவர் உடனடியாக ரிசைன் பண்ணின்னு போனதுனால சபையை நடத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த நாளில் அவர் ரிசைன் பண்ண நாளில் பகலில் அவருடைய ஆஃபீஸ், வைஸ் பிரசிடென்ட் ஆஃபீஸிலேருந்து ஜூலை இருபத்தி மூணாந்தேதி ரெண்டு நாளில் ஜெய்ப்பூருக்கு அவர் அஃபிஷியல் விசிட் போகிறத பற்றி ஒரு இது அறிவிப்பு செய்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி ரிசைன் பண்ண போகிறாருன்னா ரெண்டு நாள் கழித்து வைஸ் பிரசிடெண்ட்டாக அங்கே போய் அட்டன் பண்ணுறாருங்கிறத சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே, முன்கூட்டியே அவருடைய மைண்டில் ஓடுதுன்னா. அப்போ இது திடீர் நடந்த சில விசித்திரங்கள். இந்த வருஷம் தொடக்கத்தில் அவருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ வந்தது, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தார், ஒரு சிகிச்சையும் நடந்தது. ஆனால் அதுக்கப்புறம் நார்மலாக எல்லா ஈவெண்ட்களையும் எல்லா நிகழ்ச்சிகளையும் கலந்துக்கிட்டார், அலுவல்களையும் மிக நார்மலாக பார்த்ததை நம்ம பார்த்தோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜேஎன்யூவில் ஒரு மீட்டிங்கில் பேசும்போது, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் பதவிக்காலம் முடிந்த பிறகு ஓய்வு எடுப்பேன், கடவுள் வேறு மாதிரி உத்தரவிடாவிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு ஜோக்காக சொன்னார். அதாவது பகவான் கையில் இருக்குது, நான் இருந்தால் நான் கட்டாயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஓய்வு பெறுவேன் அப்படின்னு சொன்னார். அப்போது அதுக்குள்ளே என்ன பெரிய விஷயம் நடந்தது? சரி, இன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, முதல் நாளில் நீதிபதி யஷ்வந்த் வர்மா அவரை இம்பீச் பண்ணுற மோஷன், அதை வந்து ராஜ்யசபாவில் ஐம்பது பேர் எதிர்க்கட்சி எம்பிக்கள் கையெழுத்து போட்டு அவர் கொடுத்துருக்குறாங்க. இந்த சூழ்நிலை என்னென்னா, பிஜேபி வந்து லோக்சபாவில் ஒரு கான்சென்சஸ், எல்லாரும் பேசி ஒருமித்த கருத்தோட அந்த மோஷனை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கையில், இவர் வந்து ராஜ்யசபாவில் இந்த மாதிரி ஐம்பது எம்பிக்கள் கொடுத்துருக்குறாங்க, அதனால் நம்ம அதை அடுத்த ஸ்டெப் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கிறாரு. ஸோ அரசாங்கத்துக்கு ஒரு தர்ம சங்கடம். ஸோ அவங்க வந்து ஒருமித்த கருத்து உருவாக்க முயற்சி பண்ணும்போது இவர் அவசரப்பட்டு எதிர்கட்சிகளுடைய மோஷனை அறிவித்தாருங்கிறது ஒரு பாயிண்ட்டு. இதில் என்னென்னா, டிசம்பர் இருபத்தி நாலில் இன்னொரு ஜட்ஜு சேகர் யாதவ் மேலேயும் இம்பீச்மெண்ட் மோஷன் வந்து எதிர்கட்சி எம்பிக்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து பியூர்லி பொலிட்டிக்கல் ரீசன். அவர் ஏதோ விஹெச்பி மீட்டிங் அட்டன் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நீக்கணும், ஐம்பது பேர் கொடுத்தாங்கன்னா அதை பற்றி அடுத்த ஸ்டெப் எடுக்கணுங்கிறது சட்டம். பட் அந்த மோஷனை இப்போ எக்ஸாமின் பண்ணால் ஒரு எம்பி ரெண்டு இடத்துல கையெழுத்து போட்டிருக்காரு, ரெண்டு கையெழுத்து. அப்போது ஒரே எம்பி ரெண்டு இடத்துல போட்டிருக்க முடியாது. அவர் கேட்டால் நான் போடலைங்கிறாரு. ஸோ இவர் விசாரணைக்கு அதை ஆர்டர் உத்தரவு போட்டிருக்கிறார். இது ஒரு பக்கம் நடக்கு. இப்போ ரெண்டாவது, இந்த ஜட்ஜை பொறுத்தளவுக்கு கத்து கத்தையாக பணம் அவர் வீட்டில் தீ விபத்தில் இருந்து எடுக்கப்பட்டதுங்கிறது குற்றச்சாட்டு. சரி, இந்த மாதிரி சூழ்நிலை அவர் அறிவித்தது அரசாங்கத்துக்கு தர்ம சங்கடமா? இது ஒரு கேள்வி. சுப்ரீம் கோர்ட் சமீபத்தில் கவர்னர்கள் வந்து கவர்னர்களும் சரி பிரசிடென்ட்டும் சரி மாநிலத்திலிருந்து உருவாக்குற சட்டத்தை குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள், அதாவது மூன்று மாதத்திற்குள் முடிவு எடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு போட்டாங்க. அது அரசாங்கம் இப்போ எதிர்த்து பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸு கேள்வி கேட்டிருக்காங்கன்னு வைங்களேன். அந்த விஷயத்தில் கோர்ட் வந்து ஜனாதிபதியை கட்டுப்படுத்த முடியாதுங்கிற மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். அது நியாயமானதும் கூட என் கருத்தில். அதாவது கோர்ட்டுக்கு ஒரு லிமிட் இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. பட் இந்த மாதிரி இவர் நீதித்துறையோட ஒரு எதிர்த்து அப்பப்போ நிற்கிறதுனால, ஏன்னா ஒரு இண்டிபெண்டன்ஸை சுதந்திரமான நீதித்துறைங்கிற பேரில் ஸ்க்ரூட்டினியே அவங்க என்ன செய்கிறாங்கன்னே பார்க்கவே கூடாதுங்கிறது நியாயம் இல்லைன்னு இன்னொரு தடவை பேசியிருந்தார். இந்த மாதிரி பல விஷயங்களில் வந்து அவர் வந்து வெளிப்படையாக பேசுவது, அது அரசாங்கத்தினுடைய கருத்துங்கிற மாதிரி ஒரு பிம்பம் வந்து அரசாங்கத்தோட கருத்து இருந்தாலும் எனக்கு தவறாக தெரியவில்லை. ஆனால் அது ஒரு கான்ட்ரவர்சியாக இருந்து எதிர்கட்சிகளுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு, பேசுகிறதுக்கு வாய்ப்பு, குறை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஒன்று. இன்னொன்று, பாராளுமன்றத்திலேயே விவசாய மந்திரிக்கு எதிர்ப்பாக நீங்கள் வந்து விவசாயிகளுக்கு கொடுத்த உத்தரவாதத்தை எதை நீங்கள் செய்கிறீங்க, ஒன்றுமே செய்யலை, அவங்க போராட்டத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி பப்ளிக்காக அரசாங்கத்தை குறைபட்டு கொண்டார் இந்த துணை ஜனாதிபதி. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ட்ரெஷரி பெஞ்ச், அதாவது அரசாங்கத்து சைடில் உள்ளவங்களுக்கு தர்ம சங்கடங்கள் அதிகமாக இருந்திருக்கலாமோ. ஸோ இந்த ராஜினாமா வந்து உண்மையிலேயே ஹெல்த் ரீசன் தானா, இல்லை அரசியல் அழுத்தங்களா, பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இவரை பொறுத்தளவுக்கு ராஜ்யசபாவை ஒரு சீரான முறையில் நடத்துவதற்கு கடுமையான முயற்சிகளை எடுத்தவர். அஃப்கோர்ஸ் சில நேரம் கடுமையான பேச்சுக்கள், சட்ட நுட்பங்கள் இதெல்லாம் வச்சு அரசாங்கத்தையே டைட் ஸ்பாட்டில் வைக்கிற மாதிரி சில நேரம் பேசியிருக்கிறார். இதனால தான் அவருக்கு எதிர்ப்பு வந்ததுன்னு மற்றவங்க சொல்கிறது ஏற்றுக்கொள்ள முடியுமா? இல்லை அரசாங்கத்துக்குள்ளேயே அவர் மேலே, அதாவது துணை ஜனாதிபதி மேலே உள்ள நம்பிக்கை குறைஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறாங்களா? சரி, இல்லை யாராவது பின்னணியிலிருந்து சமிங்கை வந்து அவர் ரிசைன் பண்ணாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. காலம் போக போக உண்மைகள் வரலாம். ஆனால் இந்த துணை ஜனாதிபதி நம் நாட்டில் ராஜினாமா செய்வது என்பது இதுவே முதல் முறை என்பது என் கருத்து. இதுக்கு முன்னாடி துணை ஜனாதிபதியாக இருந்த R Venkatraman, we we Giri நினைக்கிறேன், இவங்கெல்லாம் ரிசைன் பண்ணதுக்கு காரணம் வந்து பிரசிடெண்ட்டாக தேர்வு செய்யப்படுவதற்காக, தேர்தல் நிற்கிறதுக்காக நின்னாங்க. இது ராஜினாமா பண்ணிட்டு பிரசிடெண்ட்டாக இருந்தாங்க. ஆனால் இவர் மொத்தமாக ஓய்வெடுப்பதற்காக ஹெல்த் கிரவுண்டுன்னு சொல்லி அவர் செய்ததுனால இது ஒரு வரலாறு படைச்ச மாதிரி ஆகிப்போச்சு. நீதிமன்றத்தோடையும் சரி, அரசாங்கத்தோடையும் சரி, ராஜ்யசபா செயல்பாடுகளையும் சரி, அவர் நேர்மையாக நடந்தார் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்பதே நம் கருத்து. ஜோக் என்னன்னா, ஒரு பெரிய பதவியில் இருக்கவங்க திடீர்னு ராஜினாமா பண்ணும்போது ஹெல்த் ரீசன் தான் காரணம் அப்படின்னு சொன்ன உடனே பிபி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அது எதிர்கட்சிகளை பொறுத்தளவுக்கு அது பிளட் ப்ரெஷர்னு ஒத்துக்க மாட்டாங்க. பிஜேபி ப்ரெஷர்னு வேணால் ஒரு அரசியல் செய்வாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.